மாத்தியோசி குழுமத்தில் பயணிக்கும் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அடுப்பில்லாத சமையல் இந்த வார தலைப்பு. வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து அடுப்பே இல்லாமல் ஒரு மாலை நேர சிற்றுண்டியாக ஒரு உணவினை நாம் தயாரிக்கப் போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள்: கருப்பு எள், நவதானிய அவல், பூசணி விதை, ஆளி விதை, சூரியகாந்தி விதை. பேரிச்சம்பழத்தை விடுவித்து மற்ற அனைத்து விதைகளையும் கொரகொரப்பாக, மிகவும் பொடியாகவும் அல்லாமல் கொரகொரப்பாக அரைத்து கொள்ளவும். இந்த விதைகளில் நார்ச்சத்து, புரதச்சத்து, கருப்பு எள்ளில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளன. கடைகள் அந்த கடைகளில் கிடைக்கும் உணவை விட இதில் சத்துக்கள் அதிகம். இந்த பொடியோடு நாம் பேரிச்சம்பழத்தை விதை நீக்கி சேர்த்து கொள்ளுவோம். பேரிச்சம்பழம் அல்லாமல் அத்திப்பழங்களையும் நாம் சேர்க்கலாம். இதனோடு எலுமிச்சை இஞ்சி கலந்த தேன். இந்த தேன் உடலுக்கு மிகவும் நல்லது. இவற்றை கொண்டு நன்கு பிசைந்து கொள்ளவும். இந்த பேரிச்சம்பழத்தை நன்றாக பிசைந்து மாவோடு இணைத்து கொள்ளவும். இதை சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இதில் நிறைய சத்துக்கள், எலும்புக்கு தேவையான கால்சியம், புரதச்சத்து, நார்ச்சத்து அனைத்தும் நிறைந்து உள்ளன. இரும்புச்சத்து அதிகமாகவே உள்ளது. மாலை நேரத்தில் குழந்தைகளுக்கு சிற்றுண்டியாக இதை கொடுக்கலாம். இந்த தலைப்பு கொடுத்த மாத்தியோசி குழுமத்திற்கு மிக்க நன்றி. என்னுடைய மகனுக்கும் ஊட்டிவிட்டேன், அருமை என்றான்.